மனிதன் தொலைந்து போகிறான், கடவுள் மீட்டெடுக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயம் திருஅவையோடு இணைந்து திருவருகை காலத்தின் இரண்டாம் வாரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதன் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே தொலைந்து போகக்கூடியவனாக இருக்கிறான். அவ்வாறு தொலைந்து போகக்கூடிய மனிதனை கடவுள் தேடி சென்று மீட்டெடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்றைய நற்செய்தியிலே நூறு ஆடுகளில் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகள் அவரோடு கூட இருந்தாலும் கூட தொலைந்து போன ஒரு ஆட்டிற்காக அந்த மேய்ப்பர் கவலை கொண்டவராக அதை தேடிச் செல்கிறார். தேடி கண்டுபிடித்தவுடன் அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடையக்கூடியவராக இருக்கிறார். அந்த மேய்ப்பரை போலத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பாதையிலிருந்து தவறி போகக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் நமக்காக கவலை கொள்ளக்கூடியவராக, நம் மீது அக்கறை கொள்ளக்கூடியவராக, நம்மை தேடி வரக்கூடிய இறைவனாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்று மனிதன் எவற்றிலெல்லாம் தொலைந்து போயிருக்கிறான் என்று பார்க்கின்ற பொழுது, அன்றாடம் அதிகமாக செல்வம் சேர்க்க வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், புதிதாக காரு வாங்க வேண்டும், புதிதாக பல இடங்களை வாங்க வேண்டும் என்று சொல்லி மனிதன் அன்றாடம் உழைக்கச் செல்லக்கூடிய மனிதன் பணத்தின் இவற்றின் மீது உலகம் தரக்கூடிய இன்பங்களிலே தன்னை தொலைத்து விடக்கூடியவனாக இருக்கிறான். அதை போலவே இன்றைக்கு மனிதன் கண்டுபிடித்திருக்கக்கூடிய நவீன கண்டுபிடிப்புகளான அலைபேசி மனிதனுடைய வாழ்வை முற்றிலுமாக முடக்கிவிட்டது. உறவு நிலையிலே மனிதன் இதன் காரணமாக தொலைந்து போய் இருக்கிறான். போட்டி, பொறாமைகள், ஏற்றத்தாழ்வுகள், பிரிவினைகள் இவையெல்லாம் மனிதன் நல்ல உறவு நிலை கொள் கொள்வதற்கு மிக பெரும் ஒரு தடையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதனால் மனிதனிடையே அதிகமாக சுயநலம், போட்டி, பொறாமை, ஏற்றத்தாழ்வுகள், இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டுவதன் காரணமாக இரு நாடுகளுக்கிடையே போர், இந்த போரின் காரணமாக பலவிதமான மனிதனுடைய உயிரிழப்புகள், இயற்கை சூழ்நிலைகள் பாதிப்பு, இதன் காரணமாக மனிதன் இறைவனோடு உள்ள உறவிலே தொலைந்து போயிருக்கிறான், இயற்கையோடு உள்ள உறவிலே தொலைந்து போயிருக்கிறான், சக மனிதனோடு உள்ள உறவிலே தொலைந்து போயிருக்கிறான். இன்னும் சிறப்பாக மனிதன் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள அந்த உறவிலே முற்றிலுமாக ஒரு பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டிருப்பதை நாம் அன்றாடம் பார்க்க முடிகிறது. எல்லா மனிதர்களுமே என்ன செய்கிறார்கள்? கடவுளை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கடவுளை நோக்கி மன்றாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடவுளே, எனக்கு இந்த விண்ணப்பம் நடைபெற வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் இந்த தேவைகள் நிறைவேற வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று சொல்லி கடவுளை நோக்கி நாடி செல்லக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய உறவிலே ஒரு சில பிரச்சனையின் காரணமாக வந்த பிளவுகள், போட்டி பொறாமைகளினால் வந்த பிளவின் காரணமாக வந்த பிரச்சனைகளிலே பிறரை மன்னிக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்லாததை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதுமே நாம் என்ன செய்கின்றோம்? பிறர் நம்மை மன்னிக்க வேண்டும், இறைவன் என்னுடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும் எதிர்பார்க்கக்கூடிய மனிதன், கடவுளிடமிருந்து மன்னிப்பை பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய மனிதன், தன்னுடைய சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் செய்த தவறுகளை மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு ஒருவேளை மன்னித்தால் அது ஒரு பலவீனம் என்று நினைக்கிறார்கள். அவ்வாறு மன்னித்தால் நான் அவனை விட குறைந்து போய்விடுவேன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நாம் பிறரை மன்னிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறார். பிரிந்த உறவுகளை மீண்டும் ஒன்று சேர்க்க நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இவற்றிலெல்லாம் நாம் தொலைந்து போயிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள இன்று இறைவன் இந்த நாளிலே நமக்கு இறை வார்த்தையின் வழியாக தெளிவுபடுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு விதத்திலே நாம் தொலைந்து போயிருக்கிறோம் என்று சொன்னால், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீங்கள் எவற்றில் தொலைந்து போயிருக்கிறீர்கள் என்பதை கண்டுபிடியுங்கள். ஒருவேளை உறவு நிலையிலா இருக்கலாம், ஒருவேளை குடும்பத்திலே அதிக நேரம் செலவு செய்யாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம், ஒருவேளை குடும்பத்திலே நல்ல ஒரு அன்போடு பேசக்கூடிய ஒரு மனநிலை இல்லாமல் இருக்கலாம், பிள்ளைகளுக்கிடையே நல்ல ஒரு உறவு நிலை இல்லாமல் இருக்கலாம். எவற்றில் நாம் தொலைந்து போயிருக்கிறோம் என்பதை கண்டுபிடிக்க இறைவன் அழைப்பு விடுக்கிறார். கண்டுபிடிக்கின்ற பொழுது நாமும் ஆண்டவர் இயேசுவை போல தொலைந்திருக்கக்கூடிய எல்லாருமே இயேசுவினுடைய அன்பிலே இணைக்கப்பட்டு நாம் மீண்டும் நிலை வாழ்வு பெறக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, எப்படி அந்த ஒரு ஆண்டை கட் ஒரு ஆடை கண்டுபிடித்தவுடன் அந்த மெய்ப்பன் எவ்வாறு மகிழ்ந்தாரோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவற்றில் தொலைந்திருக்கிறோமோ அவற்றிலிருந்து மீண்டு வருகின்ற பொழுது இயேசு அதிகம் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். எனவே நாம் எவற்றில் தொலைந்து போயிருக்கிறோமோ அவற்றிலிருந்து மீண்டு வர தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.